40 பேர் உடலை, உயிரற்ற உடலை அடுக்கி தேர்தலில் வாக்கு பறிக்கிறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. அப்ப ஒரு போர் அறிவிக்கிறது, கொல்லும் போது விட்டுறது, அப்புறம் ஒரு போர், அது ஒரு அக்கப்போர். இங்க இருந்து போய் யாரும் இல்லாத பொட்டல்ல குண்டை போட்டு திருப்பி வந்துடுறது. நடந்ததா இல்லையா? சிரிக்காத, பொய் சொல்லிட்டு இருக்கேன்னா பொய் சொல்றேன்னு நினைக்கிறேன், நீ பைத்தியக்காரன். திருப்பி பயங்கரவாத ஒளியுது. பகல்காம்ல ஒரு சுற்றுலா தலம், ஒரு நாளைக்கு 30,000 பேர் கூடி கலைகிறான், தெரியுது. அங்கே காவல் நிலையம் இல்ல, அங்கே பாதுகாப்பு ராணுவ வீரர்கள் இல்ல. ஏன் இல்ல? ஏற்கனவே பிரச்சனைக்குரிய பகுதி காஷ்மீர், உலகத்துக்கே தெரியுது, உனக்கு தெரியுது. அப்ப அங்க இடத்துல என்ன பண்ணி இருக்கணும்? மற்ற இடங்களை விட கூடுதலாக பாதுகாப்பை நீ வலுப்படுத்திருக்கணும். ஏன் செய்யல? ஏன் செய்யல? ஒரு விண்ணூர்தியில பயணிக்க விடுறியா எங்களை? நுழையும் போது ஆதார் காட்டுங்கிற, காட்டுறோம். உள்ள போகும்போது முன்னாடி திரும்பு, பின்னாடி திரும்பு, இதை கலட்டு, பெல்ட்டை கலட்டு, சாக்ஸை கலட்டு, அதை கலட்டு, இதுக்குள்ள அதை வச்சிருக்கியா, இதை வச்சிருக்கியா? ஏய், நீ என்ன நீ பாதுகாக்கிற? இந்த ஐயப்பமார்கள் இந்த விரதம் இருந்து 40 நாள் விரதம் இருந்து அந்த இருமுடியை தூக்கிட்டு போறான். என்ன கொண்டு போறான்? தேங்காய் நெய்யும் தானடா, உனக்கு தெரியாதா அது? அதான் சோதிக்கிறீல்ல, அத வெளியில வரும்போது தேங்காயும் நெய்யும் தானே இருக்கு, அதை எதுக்கு தடுக்கிற நீ? எதுக்கு தடுக்கிற நீ? எதுக்கு தடுக்க? இதை தடுக்கிற. அவன் டெல்லியில வந்து குண்டு வச்சு கார்ல வெடிக்கிறான், அவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். உன்னை என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம் சொல்லு?